Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் சுருக்கெழுத்து நூல் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சுருக்கெழுத்து யார் எழுதுனதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, சீனிவாச ராவ். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சீனிவாச ராவ் முறை அவங்க எழுதின ஷார்ட்ஹேண்ட் பற்றி தான் படிக்க போகிறோம். ஷார்ட்ஹேண்ட் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எழுதி வெளியிட்டிருக்காங்க. அதில் நாம் செலக்டடாக இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறது சீனிவாச ராவ் முறை தான் பற்றி நம்ம படிச்சுட்ருக்கோம். இதில் பார்க்கக்கூடியது ஷார்ட்ஹேண்ட், அதாவது அத்தியாயம் 1. தமிழ் ஷார்ட்டனில் அத்தியாயம் 1 தான் பார்க்குறோம். அதில் மெய்யெழுத்துக்கள் டைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எழுத்திற்கு ஒலி வடிவமும் இருக்குது, வரி வடிவமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே ஷார்ட்ஹேண்ட் அப்படிங்கிறது சுருக்கி எழுதுதல் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். நம்ம காதால் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஷார்ட்டாக நம்ம ஸ்ட்ரோக் மூலியமாக எழுதி கொடுக்கறது தான் ஷார்ட்ஹேண்ட். அதனால நமக்கு இங்கே ரெண்டு வடிவம் பெறுது எழுத்து அப்படிங்கிறது. எழுத்திற்கு ஒலி வடிவமும் இருக்குது, வரி வடிவமும் இருக்குது. ஒலி வடிவம் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, காதால் கேட்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் ஒலி வடிவம். வரி வடிவம் அப்படிங்கிறது நாம் எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கானது வரி வடிவம். அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க, எழுத்துக்களில் முதலெழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் அப்படின்ட்டு இரு வகைப்படும். நாம் இதில் பார்க்கக்கூடியது மற்ற எழுத்துக்கள் உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்க எழுத்துக்கள் முதலெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதை உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்களில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த 18 லெட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ்வு, இல், இல், இர், இன்னு. இந்த 18 எழுத்துக்களும் இஜ்ஜு, இஷு, இஸ்ஸு, இஹு, ஷு இந்த வடமொழி 5 எழுத்துக்களும் சேர்ந்து தான் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம தமிழ் சுருக்கெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் தான் ஃபஸ்ட்டு வருது. ஸோ அந்த மெய்யெழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எழுத்து அப்படின்னா என்னன்றதை தனியாக ஒரு லைனாக எழுதியிருக்கேன். ஒலி வடிவம், வரி வடிவம். மொத்தம் எழுத்து அப்படிங்கிறது 2 டைப்ஸாக நம்ம இந்த இடத்துல நம்ம படிக்க போகிறோம். ஒலி வடிவம் அப்படிங்கிறது காதால் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். வரி வடிவம் அப்படிங்கிறது நம்ம எழுத்தால் எழுதக்கூடிய ஒரு விஷயம். இது எழுத்து கிடையாது, ஆக்சுவலாக ஸ்ட்ரோக்கு. ஸ்ட்ரோக் மீனிங் சிம்பிள் வச்சு நம்ம எழுதி காமிக்க போகிறோம். எந்தெந்ததுக்கு எந்தெந்த ஸ்ட்ரோக் போடணும் அப்படின்றத நம்ம இனி நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்கோம் பாருங்கள். மெய்யெழுத்துக்கள் அப்படின்றது என்னென்ன லெட்டர் அப்படின்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு மெய்யெழுத்துக்கள். மொத்தம் மெய்யெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 18 எழுத்துக்களாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 5 வடமொழி எழுத்துக்களும் சேர்ந்து தான் நம்ம படிக்க போகிறோம். 5 வடமொழி எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இஜ்ஜு, இஸ்ஸு, இஸ்ஸு, இஹு, க்ஷு. ஸோ இந்த வடமொழி எழுத்துக்களையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். கீழே பாருங்கள், 5 வடமொழி எழுத்துக்களையும் சேர்த்து மெய்யெழுத்துக்கள் 18, அதுக்கப்புறம் வடமொழி எழுத்துக்கள் 5, மொத்தம் சேர்த்து 23 எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த 23 எழுத்துக்களோட ஸ்ட்ரோக் பற்றி தான் இந்த சாப்டரில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக். ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக் பற்றி மட்டும் தான் இப்போதைக்கு நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் கர்விங் ஸ்ட்ரோக் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அத்தியாயம் பார்ட் 2ல் நம்ம பார்க்கலாம். பார்ட் 1ல் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக். நம்ம எழுதும் போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கானது நமக்கு 2 கோடு இருக்கு இல்லையா, அந்த 2 கோடையும் இப்படி டச் பண்ணி எழுதக்கூடாது. ஒரு கோடு இன்னொரு கோடும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி முடிகிற அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரோக் போடக்கூடாது. 6ல் ஒரு மடங்கு என்ன பண்ணணும், ஸ்பேஸ் விட்டுறணும். 5 மடங்கு தான் எழுதணும். இதை வந்து நம்ம 6 மடங்கு நினச்சிக்கணும். 5 மடங்காக எழுதணும் அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த கோட்டுக்கு கீழே கொஞ்சம் கீழே இறக்கி இந்த மாதிரி எழுதணும்னு அர்த்தம். இது எழுதுகிற முறை, சரிங்களா? ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் எழுதணும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, நல்லா இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. சும்மா ரஃப்பாக தான் நான் போடுறேன். மேலேருந்து கீழே இந்த பக்கம், இது கீழேருந்து மேலே. இது என்ன ஸ்ட்ரோக்குன்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்படி ஸ்ட்ரோக் போடுறோம். இந்த ஸ்ட்ரோக்கை நம்ம எந்த மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படின்னா, மேலேருந்து கீழே எழுதுகிறோமா, இந்த ஸ்ட்ரோக்குக்கு பேர் பா, இந்த ஸ்ட்ரோக்குக்கு பேர் டா. மேலேருந்து கீழே ரைட் சைடில் நம்ம கொண்டு வந்தோம்னா அதுக்கு பேர் சா. கீழேருந்து மேலே கொண்டு போனோம்னா அதுக்கு பேர் ரா. இதுக்கு பேர் அப்வர்ட் ரா. இந்த அப்வர்ட் ராவை நம்ம எந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத போக போக அடுத்தடுத்த எக்ஸசைஸில் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் வைஸாக இருக்கிறது வந்து கா, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம லெட்டரை வந்து எழுதி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து இப்போ பான்னு எழுதுகிறேன் அப்படின்னா, பா ஒவ்வொரு ஸ்ட்ரோக்குக்கும் லைட் ஸ்ட்ரோக்கும் இருக்குது, திக் ஸ்ட்ரோக்கும் இருக்குது. லைட் ஸ்ட்ரோக் அப்படின்றது குறிலா வரும். குறிலா வர்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்வோம், லைட் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுவோம். நெடிலா வந்துச்சு அப்படின்னா, உச்சரிப்பு வந்து நெடிலா வந்துச்சு அப்படின்னா நம்ம டார்க் ஹெவி ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுவோம். லைட்டு ஹெவி அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். திக் ஸ்ட்ரோக், தின் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து லைட் ஸ்ட்ரோக், திக் ஸ்ட்ரோக் அப்படின்னு போடுறேன். ஸோ திக் நெடில்னா திக்காக யூஸ் பண்ணணும். இப்போ பா அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணுவோன்னா, இந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். மேலேருந்து கீழே பா. ரொம்ப பொறுமையாக எழுதணும். ஒரே ஈவன் ஸ்பேஸ் இருக்கணும். இந்த ஸ்பேஸ் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப பொறுமையாக எழுதுனா மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரோக் வந்து நெளிவாக இல்லாமல் வளையாமல் கோடு கோடு மாதிரி நமக்கு வரும். இல்லை அப்படின்னா நெளிஞ்சிரும். ஒரு பக்கம் வளைஞ்சு வளைஞ்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடு அப்படி எழுதும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஸ்பீடு பிக்கப் பண்ணக்கூடாது. ரொம்ப மெதுவாக தான் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இது பா. இந்த பாவை நம்ம எப்படி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு மெத்தட், நீங்கள் ஸ்லோவாக எழுதுறதுக்கு இன்னொரு வழி என்னென்னா, மறுபடியும் இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போட்டுட்டு பக்கத்தில் பா அப்படின்னு எழுதிக்கங்க. எழுதும்போது உங்களுக்கு ஸ்லோ கிடைக்கும். திரும்ப மறுபடியும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பா.
மறுபடியும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் போட்டு பா. இதுக்கு பேர் பா. இந்த மாதிரி லெட்டரை சொல்லிக்கிட்டே கூட நீங்கள் எழுதுனீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் எழுதும்போது இந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்கும் வராது, இல்லை ஸ்ட்ரோக்கும் வந்து உலையாமல் நம்ம எழுதுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 10 லைன் அட்லீஸ்ட் ஒரு 10 லைனாவது எழுதணும். நாங்கள் வந்து கிங் சைஸ் நோட்டில் ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுத சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு எழுதுறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணுன்றதுனால நம்ம சொல்லுவோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் எழுதுனா எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த ஸ்ட்ரோக் இதுதான் அப்படின்னு ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எழுதுங்க. ஒரு பேஜ் எழுதினாலும் ஓகே தான், 5 லைன் எழுதினாலும் ஓகே தான், 10 லைன் எழுதினாலும் ஓகே தான். நம்ம ஸ்ட்ரோக் எழுதும்போது எழுதுனதுவே எழுதும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எழுதுனா நல்லாயிருக்கும்னு தோணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம எழுதுகிற ஸ்ட்ரோக்கானது கரெக்டாக நெளிவு சுழிவு இல்லாமல் கரெக்டாக எழுதுகிறோமா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எழுதுங்க. இந்த பா அப்படிங்கிறது குறில். இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் பலகை அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்? பலகை அப்படின்றத உதட்டளவில் அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கக்கூடிய ஒரு வேவ்ஸ், ஒரு சவுண்டுக்கு நாம் லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். இது பலகை. பலகைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? லைட் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை நீங்கள் ஒரு 10 லைன் எழுதிக்கோங்க, சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அதுக்கடுத்து வர்ற பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு பேர் பாவுக்கு கீழே ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதுக்கு பேர் என்னென்னா இப்போ கிடையாது, பம்பாய். இந்த பா பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக உச்சரிப்போம். அதனால ஸ்ட்ரோக்கை வந்து என்ன பண்ணுறோம்? ஹெவியாக போடுவோம், அழுத்தம் கொடுத்து போடணும். இதுக்கு நீங்கள் எழுதுறதா இருந்தால் இங்கே பாவுக்கு கீழே டாட் வச்சுக்கோங்க. பலகை அப்படின்றத எப்படி அழுத்தி உச்சரிக்கிறோம், பம்பாய் அப்படின்றத எப்படி உச்சரிக்கிறோம்னு பாருங்கள். ப அப்படின்னா லைட்டாக உச்சரிக்கிறோம், அதனால ஹெவி ஸ்ட்ரோக் நம்ம யூஸ் பண்ணுறோம். நல்லா எழுதிட்டிங்கன்னா எழுத்து தேவையே கிடையாது. நம்ம ஸ்ட்ரோக் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஸ்ட்ரோக் மட்டும் போடலாம் ஹெவியாக. ஓகேங்களா? இது ஹெவியாக. அப்போ பலகைக்கும் பம்பாய்க்கும் நமக்கு வித்தியாசம் தெரியுது. நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்கானது டா. இந்த டா அப்படின்றது பார்த்தீங்கன்னா கட்டு, பட்டம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த அழுத்தி உச்சரிப்போம். அழுத்தி உச்சரிக்கிறதுனால இந்த டாவை மேலேருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். மேலேருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக ஒரு ஸ்ட்ரோக்குக்கும் இன்னொரு ஸ்ட்ரோக்குக்கும் ஒரே ஈவன் ஸ்பேஸ் விட்டு நாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து வாசிக்கிறதுனால கட்டம், பட்டம், கட்டு அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து வாசிக்கிறதுனால சொல்கிறதுனால அந்த வேவ் சவுண்டுக்கு நம்ம லைட் ஸ்ட்ரோக் போடுறோம். அடுத்து வந்து ஒரு டா இருக்குது. இதுக்கு பேர் ட. இதுக்கு பேர் டா, இதுக்கு பேர் ட. இதுக்கு என்ன சொல்லலாம்? படம், கடம் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டா. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? டா அப்படின்றதுனால இது நம்ம லைட்டு உச்சரிப்பு, லைட் சவுண்ட் அப்படின்றதுனால ஹெவி ஸ்ட்ரோக் போட போகிறோம். அப்படியே அழுத்தம் கொடுத்து போடுங்க. இது வந்து ட, இது ட, இது ட.
இந்த மாதிரி எழுத்துக்களை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இது லைட்டு, இது ஹெவி ஸ்ட்ரோக். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ச, மேலேருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக், மேலேருந்து கீழே லைட் ஸ்ட்ரோக். இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டரையும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இது எல்லாமே லைட் ஸ்ட்ரோக். ச, பச்ச, மச்சம், அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நம்ம உச்சரிக்கிறதுனால அந்த சவுண்டை நம்ம லைட் ஸ்ட்ரோக்காக போட்டு ரெப்ரசன்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜா அப்படின்னு வரும். இது வந்து ஜாடி, பூஜை, அந்த மாதிரி ஜா வைஸாக நம்ம உச்சரிக்கும் போது இதை நம்ம எப்படி எழுதுவோம்னா ஹெவி ஸ்ட்ரோக் போட்டு எழுதுவோம். நோட்டை பிடிக்காமல் எழுதுறதுனால ஸ்ட்ரோக் வந்து வேறு மாதிரி போகுது. நோட்டை ஒரு தடவை பிடிச்சிக்கோங்க, ஒரு பக்கம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரோக் போடுங்க, ஈஸியாக வரும். ஓகேங்களா? அப்போ இந்த இதுக்கு அப்புறம் பார்க்கக்கூடிய ஸ்ட்ரோக்கானது கா. கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா களம், அந்த கா வந்து மெயினாக உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெலாம் என்ன பண்ணுவோம், லைட் ஸ்ட்ரோக். இது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரோக் இருக்கோ அதே ஸ்ட்ரோக்கை ஹரிசாண்டல் வைஸாக நம்ம போடும்போது அதுதான் கா. இதுக்கு பேர் கா. லைட் ஸ்ட்ரோக் போடணும். ப்ளூ கலர் கோடு போட்ட நோட்டாக இருந்துச்சுன்னா கோட்டு மேலேயே போடலாம். நான் பிளாக் கலர் கோடு அப்படின்றதுனால பென்சிலில் போட்டால் தெரியாதுன்றதுக்காக கோட்டுக்கு மேலே கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். ஆனால் இது ஆக்சுவலாக கோட்டு மேலே போடக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்கு தான் இது கா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஹ், அதாவது கா அப்படின்னு வரும். கா வேற, கா வேற. இதை வந்து காவை நம்ம அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிறோம், அதனால லைட் ஸ்ட்ரோக் போடுறோம். கா, கங்கை, க நம்ம உள்ள தொண்டையில் உச்சரிப்போம் அந்த வேர்டை, கங்கை. சரியா? அந்த மாதிரி உச்சரித்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஹெவி ஸ்ட்ரோக் போடணும். இந்த 8 ஸ்ட்ரோக்கையுமே நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் குறைஞ்சது ஒரு 10 லைன் நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல ஸ்பீடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா அடுத்தது நம்ம போகலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கர்விங் ஸ்ட்ரோக்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் டபுள் டபுளாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்லாம் எது, கர்விங் ஸ்ட்ரோக் எது, அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் எப்படி எழுதுறது, ஸோ இது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.